நம்ம மேல ஒருத்தன் கேஸ் போட்டிருக்கான். யார் அவன்? யார் போட்டிருப்பா? கஷ்டமான கேள்வியோ? வேற யாரு? நம்மால் தான், பிசாசு. இவன் கேஸ் ஃபைல் பண்ணிட்டா. என்ன ஃபைல் பண்ணிட்டா? வேதம் சொல்லுகிறது இல்ல, நம்முடைய சகோதரர் மேல் நித்தம் குற்றம் சாட்டும் பொருட்டு. ஆமா தானே? இப்போ உங்க மேல என் மேலையும் சத்ருவாகிய பிசாசு ஒரு கேஸ் ஃபைல் பண்ணி கொண்டிருக்கிறான். யோபுவை குறித்து சொன்னா, ஆ அவன் சும்மாவா உங்களை பின்பற்றுதா? நீர் அவனுக்கு உண்டான எல்லாத்தையும் என்ன பண்ணி வச்சிருக்கிறீரு? ஆசை வச்சிருக்கிறீரு, அவனை காவல் பண்ணி வச்சிருக்கிறீரு. இப்படி பண்ணா யாருனாலும் தான் உங்களை பின்பற்றுவாங்களே. இதுதான் அவன் போடுற கேஸ். இனி உங்களை என்னை குறித்து தேவனாகிய கர்த்தரிடத்துல அவன் நித்தம் என்ன பண்ணிட்டே இருக்கிறான்? குற்றம் சாட்டிக்கிட்டே இருக்கிறான். இப்ப கவனிங்க, அவன் என் மேல கேஸ் ஃபைல் பண்றான். இவன் வந்து ஆண்டவரே உங்களுக்கு பிரியமில்லாத செஞ்சவன், ஒரு காலத்துல இப்படி வாழ்ந்தவன், இன்னைக்கும் பாருங்க தேவனை அறிஞ்சுக்கிட்டும் உங்களுக்கு பிரியமில்லாதான் செஞ்சுக்கிட்டு இருக்கான். சபைக்கு போறான், ஆனா செய்யறதெல்லாம் வேண்டாத வேலை. இதை யார் ஃபைல் பண்ணிட்டு இருக்கா? இதை நியாயம் விசாரிப்பதற்காக நீதியுள்ள நியாயாதிபதியாக கர்த்தர் ஒரு நாள் வானத்துல வருவார். அல்லேலூயா. அந்த விசாரணை எப்படி இருக்கும்? அதான் சொன்னேன், இன்னைக்கு உலகத்துல ஹைகோர்ட் இருக்கு, சுப்ரீம் கோர்ட் இருக்கு, எல்லா கோர்ட்லயுமே அனுதினமும் கேஸ் நடந்துகிட்டே தான் இருக்கு. ஈவன் எத்தனையோ ஆயிரமான கேஸ் பெண்டிங்ல இருக்குன்னு சொல்றாங்க. இப்போ அந்த ஜட்ஜு வந்து ரெண்டு தரப்பையும் விசாரிப்பார். ஆமா தானே? எங்க அம்மாவா இல்லையா? நீங்க டிவி பார்த்த மாதிரி பார்த்துக்கிட்டு போக நான் விடவே மாட்டேன். நீங்க பேசினாதான் நானும் பேசுவேன். அல்லேலூயா. ரெண்டு தரப்பையும் விசாரிப்பாரா, விசாரிக்க மாட்டாரா? விசாரிச்சுட்டு என்னது கொடுப்பாரு? என்ன கொடுப்பாரு? தீர்ப்பு கொடுப்பாரு இல்ல? ஆமென். அந்த தீர்ப்பை கொடுக்கத்தான் இயேசு சொன்னார், இதோ நான் சீக்கிரமாய் அவன் அவன் கிரியைகளின்படி அவன் அவனுக்கு அளிக்கும் பலன் எப்படி வருதா? என் கூடயே என்ன பண்ணுது?